மகாபெரியவாச்சரணம். தாயக்கட்டை. இந்த தாயக்கட்டை சொன்னோன்னே நம்ம விளையாடக்கூடிய பரமபதமாகட்டும், அடுத்ததாக இந்த காய்களை நகர்த்தக்கூடிய எத்தனை விளையாட்டுக்கள் உண்டோ அத்தனை விளையாட்டுகளுக்கும் இந்த தாயக்கட்டை தாங்க உபயோகப்படுத்துகிறோம். ஆனால் இந்த தாயக்கட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில எண்களுக்கு மட்டும்தான் நம்ம திரும்ப வந்து அந்த உருட்டக்கூடிய அந்த நம்மளுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏன் இந்த சில எண்களுக்கு, அதாவது 1 அப்படின்னு, அதாவது தாயம் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு அடுத்தது 5, அடுத்தது 6, அடுத்தது 12, இந்த எண்கள் விழுந்தால் மட்டும்தான் நம்ம கட்டையை வந்து தொடர்ந்து உருட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் இது மட்டும் இல்லாமல் எல்லா எண்களுக்கும் ஒரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒவ்வொரு எண்களும் ஒரு விஷயத்தை குறிக்கிறது. சும்மா அவங்க ஏதோ ஒரு விளையாட்டுக்காக இப்படி 1 2 3 4 5ன்னு வைக்கலைங்க. இப்படி எல்லாவற்றிலும் ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு சொல்வதற்குத்தான் வைத்திருக்கிறார். சரி, 1 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சூரியன். சூரியனை குறிக்கக்கூடிய சூரியன் தான் பிரபஞ்சத்திற்குரிய ஆதாரம். சரி, 5 அப்படிங்கிறது என்ன? பஞ்சபூதங்களை குறிக்கும். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி அப்படின்னு சொல்றது. இந்த 6ஆம் எண் அப்படிங்கிறது 6 கிரகங்கள், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இல்லையா? அது மட்டும் இல்லாமல் 6 பருவங்கள் சொல்கிறோம். இளவேனிற் பருவம், முதுவேனிற் காலம், கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம் அப்படின்னு சொல்லிட்டு 6 காலங்கள். அடுத்தது 12ஆம் எண் அப்படிங்கிறது வந்து 12 ராசிகள், 12 மாதங்கள் குறிக்கக்கூடியது. அப்போ இது எல்லாமே சொல்லக்கூடிய அனைத்துமே வந்து உயர்ந்த விஷயங்கள். அப்போ இதையெல்லாம் செய்யும் பொழுது திரும்ப வந்து நம்ம இன்னொருத்தர உருட்டுறதுக்கு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த நம்ம தாயம் உருட்டுறப்ப என்ன எண் வருதுன்னு பார்த்துட்டு தான் எதிரி நாட்டோட படையெடுக்கவே போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீதி எண்களுக்கெல்லாம் ஒன்றும் அர்த்தம் இல்லையானா கண்டிப்பாக இருக்குங்க. 2ஆம் எண் அப்படின்னு சொல்றது 2 அயனங்கள், உத்தராயணம், தட்சிணாயனம். 3ஆம் எண் அப்படிங்கிறது முக்குணங்கள், சாத்வீகம், ராஜசம், தாமசம். அடுத்தது வந்து 4ஆம் எண் அப்படிங்கிறது 4 யோகங்கள், அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம், பிரபவாரிஷ்ட யோகம் அப்படின்னு சொல்றது. ஆக இந்த எல்லா எண்களுக்கும் ஒரு அர்த்தங்கள் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த 4ன்னு சொன்னோடனே நம்ம என்ன நினைச்சோம்? 4 திசைகள் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. 4ன்னு சொன்னோம்னா 4 யோகங்கள், அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம், பிரபலராஷ்டிர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப இந்த எண்கள் ஒவ்வொன்றையும் நாம் உருட்ட உருட்ட என்ன நண்பர் விழுது, என்ன எண்கள் விழுது அப்படின்னு நம்ம பார்க்குறோமா? அப்போ 1, 5, 6, 12 அப்படிங்கிறது வரும் பொழுது நமக்கு மீண்டும் அந்த பகடையை உருட்ட நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார்கள். ஏன் அப்படின்னா இந்த எண்கள் மிகவும் முக்கியமான எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்றதுக்காக. அப்ப இந்த எண்கள் விழும்போது இந்த எண்களுக்குரிய அந்த தத்துவத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு எண்களுக்குள்ளும் ஒரு விஷயத்தை ஒழித்து வைத்தார்கள். பார்த்தீங்களா? ஒரு சின்ன விளையாட்டு தாயக்கட்டை உருட்டுறதுல இவ்வளோ பெரிய விஷயத்தை உருட்டி நம்மளுக்கு மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா, அப்போ நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு அர்த்தம் நிறைந்ததாக இருக்கும் இல்லையா? அது நமக்கு மிகவும் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். இப்படி எத்தனையோ விஷயங்கள் தொலைந்து போய் கொண்டிருக்கின்றன. எப்பயாச்சும் நம்ம இது எல்லாமே அறிவியல் பூர்வமாகத்தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு நம்பி ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து பார்த்து நாம் செய்யவில்லை என்றாலும் இதோ அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்காக கொண்டு சேர்க்க வேண்டும் இல்லையா? மகாபெரியவாசரன்.